அனைவருக்கும் வணக்கம். சென்னை அடையாற சுத்தி இருக்க கரையோர பகுதிகளில் பூங்கா அமைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை திமுக அரசாங்கம் கொண்டு வராங்க. இந்த திட்டத்திற்காக அந்த கரைப்பகுதி சுற்றி வாழக்கூடிய எழுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்களுடைய வீடுகளை இடிச்சுட்டு இந்த பூங்கா கட்ட போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் அந்த கரைப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட போறாங்க. இந்த அவலத்தை தடுப்பதற்காக இருபத்தி ஒன்னு அஞ்சு இருபத்தஞ்சு நாளை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மக்களை நேரில் சந்திச்சு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த திட்டம் வேண்டாம் அப்படின்னு அறிவிக்கிறதுக்காக பேசுறதுக்காக அண்ணன் நாளைக்கு போறாரு. இப்ப இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆஹ் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பறையர்களுடைய நிலங்களை ராஜராஜ சோழன் பிடுங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சில நாய்கள் எழுதி வச்சதை சில பேர் பதிவு பண்ணாங்க. அதை நம்பிக்கிட்டு பேசினாங்க. ஆஹ் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் தான் பறையர்களின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லி பேசினாரு நடிகர் ப ரஞ்சித் அவர்கள். இது பழைய செய்தி, இது விட்டுருவோம். இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த கல்வெட்டு சான்றுமே இல்லாத ஒரு நாதேரி நாய் எழுதுனதை படிச்சுட்டு பறையர்களுக்கு எதிரானவர் ராஜராஜ சோழன் சொல்லி பேசினாங்க. இப்ப நான் சொல்ற அந்த அடையாறு பகுதிகளில் அதிகம் வாழ்வர்கள் பறையர் சமூக மக்கள் தான். உங்க கண்ணு முன்னாடி நிகழ்காலத்துல அந்த பகுதியை இன்னைக்கு அரசாங்கம் ஆக்கிரமிக்க போகுது, இடிக்க போகுதுன்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கான வேலை திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுக்குது. இப்ப நீங்க என்ன பண்ணி பண்ணிருக்கணும்? ராஜராஜ சோழனுக்கு எதிராக பொங்கணும் நீங்க இந்த திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பொங்கி இருக்கணுமா வேண்டாமா? ஏன் எந்த எதிர்ப்பும் இல்ல, எந்த ஒரு பதிவும் இல்லை, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், எந்த போராட்டம் எதுவுமே இல்லை, கீச்சு மூச்சுன்னு சத்திரமே அமைதியா இருக்கீங்க. சரி, அவர் ஒரு பக்கம் விட்டுருங்க, அவர் நடிகர். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? நீங்கள் ஒட்டுமொத்த பறையர் சமூகத்தின் தலைவராக தானே உங்களை கிளைம் பண்றீங்க. அப்படி இருக்க நீங்க அந்த சமூக மக்களுடைய பிரச்சனைக்கு உடனே போய் நின்றுக்கணுமா இல்லையா? ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த சசிகுமார் ஒரு படத்துல சொல்லுவார்ல, குத்துனவன் நண்பனா இருந்தா அதை வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு பாருல, அது மாதிரி குத்துனவன் திமுக காரனா இருந்தா இந்த சமூக மக்கள் சாவட்டும், நமக்கு ரெண்டு சீட்டு நாலு சீட்டு போதும், இந்த சமூகத்தை எப்படி அடகு வச்சுட்டு இருபத்தி ஆறு தேர்தல சந்திச்சு ஒரு ஆறு சீட்டு வாங்கிடலாங்கிற அற்ப கனவுல இன்னும் சுத்திட்டு இருக்கிறீங்க. அப்போ நீங்களும் இந்த சமூகத்தை அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு பறையர்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க. செய்யறதுக்காக எவனா வந்தாலும் அவன் தொடர்ச்சியா நொட்ட சொல்றது. பஞ்சமி நில மீட்புங்கிற பிரச்சனை குறித்து தமிழ்நாட்டுல யார் பேசியிருக்கணும், யார் அதற்காக களத்தில் நின்றுக்கணும்? திருமாவளவன் நின்றுக்கணும். ஆனா அண்ணன் திருமாவளவன் என்ன செய்யறீங்க? அது குறித்து வாயே திறக்கிறது இல்ல. ஆனா அந்த பஞ்சமி நில மீட்புக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் தமிழ்நாடோட மிகப்பெரிய விஷயத்தை முன்னெடுத்தாரு. ஆனா அவரை நீங்க வந்து குறை சொல்லுவீங்க, போலி தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க வந்து உண்மையான தமிழ் தேசிய ஆயிருவீங்க. குறைந்தபட்சம் நீங்கள் இந்த சமூகத்தின் தலைவன் சொல்ற அந்த மக்களுக்கு கூட நீங்க உண்மையா இல்ல. நீங்க ஏன் வந்து தமிழ் தேசியம் பத்தி எல்லாம் பேசுறீங்க? குறைந்தபட்சமா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த மக்களுக்காக நிக்கிறன்னு போலியா நடிக்காமல் நடிகர் ப ரஞ்சித் ஆகட்டும், அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், உண்மையாக அந்த பறையர் சமூக மக்களுக்காக நில்லுங்க. அதை விட்டுட்டு திமுக நம்பி திமுக கொடுக்குற நாலஞ்சு சீட்டுகளுக்காக ஒரு சமூகத்தை அடகு வைக்கிற வேலையை இனியும் இந்த நடிகரும் அண்ணன் திருமாவளவனும் செய்யக்கூடாதுங்கிற கோரிக்கையோட இந்த காணொலி நாங்கள் முடிச்சுக்கிறோம். நாளை அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ற இந்த கூட்டத்துல சுத்தி இருக்க மாவட்டங்கள் பெரும் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் கலந்துக்குங்க. இந்த அண்ணன் மக்களை சந்திக்கும் போது கூட இருந்து அந்த பிரச்சனைக்கு வலு சேருங்க. ஏன்னா நாம் tamilar katchi களத்தில் இறங்கி போனா மட்டும்தான் இந்த திமுக அரசாங்கம் பயப்பட்டு நடுங்கி எங்கடா சீமானுக்கு இன்னும் ஆதரவு அதிகமாயிடுமே, சீமான் போய் பேசி பிரச்சனையாகி நம்ம பண்ணாம விட்டுட்டா சீமான் பக்கம் மக்கள் திரும்புகிற பயத்துலதான் இன்றைய வரை பல விஷயங்களை திமுக அரசாங்கம் செஞ்சுட்டு வருது. அதனால இந்த விஷயமும் அங்க இருக்க பட்டியல் சமூக மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படுவது மாறும். அதற்கு காரணமாக அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பார் அப்படிங்கிறதோட இந்த காணொலி முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.